ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் பள்ளி கல்வித்துறையையும் இணைக்கும் வகையில் ஒரு தளம் உருவாக்கப்பட்டுள்ளது. அது என்ன தளம், எப்படிப்பட்ட முயற்சி அப்படிங்கிறது தான் இன்றைய செய்தி சேனலை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக எமிக்ஸ் என்கிற இணையதளம், இந்த இணையதளம் மூலமாக மாணவர்களுடைய விவரங்கள் பதிவேற்றப்பட்டு மாணவர்களுடைய விவரங்கள் ஒருங்கிணைக்கப்படுகிறது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில இந்த அரசுடைய நலத்திட்டங்கள் சார்ந்த தகவல்கள், குறிப்பாக கல்வி சார்ந்த நலத்திட்டங்களை பெறுவதற்காகவும் அவற்றை பரப்புவதற்காகவும் பெற்றோர்களிடையே அவற்றை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு இணையதளம், அதாவது department of school of education அப்படிங்கிற ஒரு புதிய தளம் செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த இதற்காக மெட்டோ நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. ஸோ இந்த தளத்தின் மூலமாக ஒரு கோடி பேருக்கும் அதிகமான மக்களுக்கு தகவல்களை கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை நம்புகிறது. ஸோ இது போக இந்த இணையதளத்தை, இந்த தளத்தை, வாட்ஸ்அப் தளத்தை பரிசோதனை முயற்சியில் இருக்கிறது. இதற்கு ஏதுவாக எமிட் தளத்தில் உள்ள ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் தொலைபேசி எண்களை பெற்று அவற்றோட இந்த வாட்ஸ்அப் தளத்துடன் இணைக்கப்பட்டு அவற்றை சரிபார்க்கக்கூடிய பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட எண்கள் இந்த எமிக்ஸ் இணையதளத்தின் மூலமாக பெறப்பட்டு தற்போது பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. மே இருபத்தைந்தில் இந்த பணிகள் முழுமையாக நிறைவு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு பணிகள் நிறைவு பெற்றால் இதன் மூலம் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெற்றோர்களுக்கு தேவையான தகவல்களை கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். ஸோ இது எப்படின்னா, பள்ளி அளவில் உள்ள தகவல்கள், வட்டம் அளவிலான தகவல்கள், மாவட்ட அளவிலான தகவல்கள், மாநில இயக்குநரகத்திலிருந்து பெறக்கூடிய தகவல்கள், இவற்றையெல்லாம் யாருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எந்த அளவில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அனைத்து தகவல்களையும் ஒரே நேரத்தில் பெரும்பாலான தமிழகம் முழுவதும் வாழக்கூடிய பெற்றோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குவதற்கு இந்த வாட்ஸ்அப் இணையதளம், அதாவது educational department of school of education என்கிற இந்த இணையதளம் ஒரு ஒரு முன்மாதிரியாக திகழும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஸோ இது போக இந்த பெற்றோர்களையும் பள்ளி கல்வித்துறையையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நாம் நினைக்கிறோம். ஏன்னா பல புதிய திட்டங்கள் இன்றைய தினம் பள்ளி கல்வித்துறையால் பல புதிய திட்டங்கள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை பல புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டே வருகிறது. ஸோ இதெல்லாம் பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த இணையதளம் மூலமாக இந்த குறைவுகளெல்லாம் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். ஸோ இந்த ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிற இந்த இணையதள செயலி பெற்றோர்களுடைய நலனுக்காக அவர்களுடைய அவர்களிடம் தகவல்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கல்வித்துறையும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த செயலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.